Hello friends, இந்த SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கறது குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூடங்க. வாங்க இன்றைக்கி செய்முறைக்கு போயிடலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு பச்சரிசியை ஒரு நம்ம மத்தியானம் சாப்பிட்டு நீங்கள் ஊற வச்சிங்கன்னா கூட நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸை அதை செஞ்சு கொடுக்க முடியுங்க. நான் அந்த மாதிரி தான் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 1:30 மணிக்கு ஊற வச்சோம்னா நம்ம ஒரு 4:30 மணிக்கெலாம் செஞ்சு கொடுத்துடலாம். அந்த மாதிரி ஒரு 2 ஹவர்ஸ் ஊறினா கூட போதும். நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஊற வச்சிங்கனாலும் நல்லா தாங்க இருக்கும். பச்சரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி விட்டு நல்லா வந்து 2 ஏலக்காய் போட்டு அரைச்சிடுங்க. நம்ம எடுக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி ஏலக்காவோட அளவு வந்து நீங்கள் ஒரு 3லேருந்து 4 கூட போட்டுக்கலாம். நம்ம நிறையா எடுத்தோம்னா அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து அளவு வந்து 200 கிராம் அரிசி. அதுக்கு நம்ம 100 கிராம் வந்து வெல்லம் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 50 ml தண்ணி விட்டுக்குங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுனாலும் பரவாயில்லைங்க. இதுக்கு நம்ம பாகு காய்ச்சணுங்கிற அவசியம் இருக்காது. சும்மா வெல்லம் வந்து கரைஞ்சிட்டா போதும். கரைஞ்சி ஒரு 2 கொதி வந்துச்சுன்னா போதுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மாவில் டேரெக்டாக அந்த கொதிக்க கொதிக்க இருக்கிற அந்த வெள்ளை தண்ணியை வந்து நீங்கள் கரைசலை வந்து அப்படியே ஊற்றிடுங்க. இதுலேயே உங்களுக்கு மாவு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடச்சிரும் நம்ம அப்பம் மட்டும் எடுக்கும்போது. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தி நம்ம அப்பம் சுட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கேன். இதுக்கு பேர் வந்து கலத்தப்பம்னு சொல்லுவோம். இது வந்து கேரளைட்ஸ் வந்து செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ தான் அவங்கள்ட்ட செய்முறை கேட்டுட்டு சரி நம்மளும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்தோம், ரொம்ப நல்லா வந்தது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் போட்டுக்கிறேங்க. இந்த 1/4 டீஸ்பூன் வந்து நம்ம சோடா உப்பு சேர்க்கணும். அதாவது சமையல் சோடா வந்து அது சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லா கிடைக்கிது. அது இல்லாமல் செஞ்சாலும் நல்லா தாங்க இருக்குது. ஆனால் அது ஒரு மாதிரி கொஞ்சம் சாப்பிடும்போது இது வந்து போடும்போது ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கிது, சாஃப்ட்னஸ். அதனால தான் நம்ம இது போடுறோம். இப்போ இந்த மாதிரி நம்ம பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை வந்து இதில் நம்ம போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃப்ரை பண்ணணும், ஏன்னா நம்ம மறுபடியும் அப்பம் சுடும்போதும் உங்களுக்கு அதுலேயும் ரொம்ப நேரம் வெந்துடும். அதனால் இப்போ ஒரு 3/4 பாகம் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க, அதாவது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கும் நான் தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கேங்க. ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வீட்டில் இல்லை எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது அப்படிங்கிறவங்க நீங்கள் நெய்யோ அல்லது ஸ்மெல் வராத வேறு ஏதாவது ரீஃபைண்ட் ஆயிலோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஒரு 3/4 பாகம் வதங்கினா போதும். பல்லு பல்லாக கட் பண்ண அந்த தேங்காய் இதை வந்து நீங்கள் தனியாக எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு அப்பம் சுடும்போதும் அது மேலே வந்து நீங்கள் இதை தூவிட்டு எடுக்கும்போது ரொம்ப பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொரு பைட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அந்த நெய் நான் இப்போ போட்டிருந்தேன்ல, அந்த எண்ணெய் தேங்காய் எண்ணெய், அதுலேயே கொஞ்சம் மிச்சம் இருக்குங்க. இப்போ அதுலேயே நான் ஃபஸ்ட்டு அப்பம் போட்டுக்க போகிறேன். இப்போது இதே போல் நீங்களும் வந்து எண்ணெய் வந்து உங்களுக்கு காலியானுச்சுன்னா மட்டும் இந்த வாணலில் நீங்கள் டக்குன்னு இன்னொரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த மாதிரி இதுக்கு ரொம்ப நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணணுங்கிற அவசியம் இருக்காதுங்க. அப்படி டீப் ஃப்ரை பண்ணல, ஆனாலும் இதுக்கு ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெய் நம்ம ஒரு டீஸ்பூன் போடுற மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு அப்பத்துக்கும் நான் வந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கிட்டேன்.
இந்த மாதிரி மூடி போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ரெடி ஆயிடுங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படி வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா இங்கே பாருங்கள், எண்ணெய் உங்களுக்கு கீழேயே இருக்குது பாருங்கள். இப்போ இது போல் நீங்கள் வந்து ஒவ்வொரு அப்பமும் சுட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் ஸ்மால் சைஸாக தான் விட்டுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட அளவுகளில் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நாள் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். அதாவது ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நெக்ஸ்ட் டே வரைக்கும் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.